ஆவி மனுஷன் எப்படி பலப்படணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். எடுத்துக்காட்டுக்கு ஒரு காரியத்தை சொல்றேன். பலூன் இருக்குல்ல, பலூன், பிள்ளைங்க விளையாடுற பலூன் இருக்குல்ல, அந்த பலூன்ல நம்ம காத்த ஊதி அந்த பலூன் இப்படி கையால தூக்கி போட்டா எவ்வளவு தூரம் போகும்? நம்ம எவ்வளவு அழுத்தம் கொடுத்து தள்ளுறோமோ அது வரைக்கும் தான் போகும். அதுக்கப்புறம் இதுவே கேஸ் பலூனை, கேஸ் காத்த அந்த பலூன்ல ஊதி விட்டா எவ்வளவு தூரம் போகும்? அது மேல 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 போயிட்டு இருக்கும். அதே போலதான் இந்த நம்ம சரீரத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆவி இருக்குல்ல, நம்ம சரீரத்துக்குள்ள அந்த ஆவி பரிசுத்த ஆவியானால நிரம்பி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எதிராக இருக்கிற பல போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணும், ஃபேஸ் பண்ணிட்டு மேல பறந்துன்னு இருப்போம். இதுவே நம்மளுக்கு அந்த பலன் உள்ளான மனுஷன் பரிசுத்த ஆவியால பலப்படலைன்னா நம்மளுடைய ஆவி என்ன ஆகும்னா எதிர்க்க முடியாது, எந்த ஒரு பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியாம கீழே துவண்டு போறதா இருக்கும். அப்போ பவுல் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் உள்ளான மனுஷனின்